கல்லாமனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினைகடிந்த வேதியனை தில்லை நகர்வுக்கு சிற்றம்பலம் என்னும் கொள்ளையுடையானை பாடுதுங்கால் அம்மானா என்று சொல்லி இவர் முதல்ல இருந்த நிலை அப்படி இருந்தாராம். பக்குவம் இல்லாத அப்படி இருந்தாருன்னு அவர் சொல்றார். அப்படி இல்லை இருந்தாலும் சொல்றாரு. அப்படி இருந்து அவரை வந்து ஒரு பக்குவப்படுத்தி பெருமான் வந்து ஆட்கொண்டு விட்டுட்டு போயிட்டு என்ன சொன்னாராம், தில்லையம்பதிக்கு நீ வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். இந்த நாயின் ஏனை நலமொழி தில்லையும் கோலமாதரு பொதுவினில் வருகையன் என்று சொல்லி பின்னாடி அவர் பதிவு பண்றார். இப்படி பல இடங்கள்ல வந்து தில்லைக்கு வர சொன்னதை வந்து பதிவு செய்யறார். சரி, தில்லையம்பதி போலாம், அங்க போனா சாமியினுடைய திருவடியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது முதல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ உத்தரகோசமங்க வா என்று சொல்லி சொல்றார். உத்தரகோசமங்கையில் உத்தரகோசமங்கையில் வித்தக கோலம் காட்டிய பொருள் என்று சொல்லி சொல்றார். அங்க போய் சரி சாமி அருள் கொடுப்பார், சாமி இது தயாரா இருப்பார் என்று சொல்லி இவர் போறார். போய் பார்த்தா கோயில் முழுக்க தேடுறார், பெருமான் காட்சியே கொடுக்கல. ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு சரி பெருமான் வர சொன்னாரே, நமக்கு அருள் செய்யலையே என்று சொல்லித்தான் வருந்தி அந்த விட்டுடுதி கண்டாய் அந்த பதிகம் பாடுறாருங்க. அந்த அந்த பதிகத்துலதான் வந்து நமக்கு முதல் பாட்டிலேயே சொல்லிடுறாருங்க. அதாவது.